ஆம்பளை குடிச்சான்னு வச்சுக்க, அதிகமா குடிச்ச ஆம்பளை பார்த்தீங்கன்னா தள்ளாடுவேன்.
ஆமா. சரி
பாத்திருக்கியா? ஒரு கோட்டு ரெண்டு கோட்டு கூட போனவனா தள்ளாட ஆரம்பிப்பேன். உண்மைதானே? அதிகமா குடிச்சா.
சரி.
இப்ப இந்த கூட்டத்துல உள்ள ஊரா நாங்க எல்லாருமே சேர்ந்து நாளை காலையில ஒரு சத்திய பிரமாணம் ஒண்ணு ஏத்துக்கிட்டு
ஆ
என்ன
நாளையில இருந்து நாங்க குடிக்க மாட்டோம்டா அப்படின்னு நாங்க சத்தியம் ஏத்துக்கிட்டோம் வச்சுக்க, சண்டாளி மகளை தமிழ்நாடு அரசாங்கமே தள்ளாடி பெரும்படி. நாங்க குடிக்கிற வருமான வரியில இருந்துதான் இனி மாசம் மாசம் பொங்கலுக்கு நல்ல பீய திங்கிற ஆயிரம் ஆயிரம் ஓவா வாங்குறல்ல. யாருக்கு காசு? அடியே நொப்பண்டு காசாடி, அடியே ஓத்தாட்டு காசாடி, அடியே நொக்காட்டு காசாடி, அடியே ஆம்பளை குடிக்கிறான் பாரு.
என்ன என்ன என்ன
இந்த வருமானத்துல இருந்து தாண்டி உனக்கு ஒரு பக்கெட்டு ஒதுக்கி கொடுப்பேன்.
ஓஹோ
அழகிட கண்ணோடு கண்கள் கேட்டும் கற்பூர தீபமே, கைநீந்து போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஒரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கெங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே என் காதல் தேரமே நீயே. ராஜராஜ சோழ
ராஜராஜ சோழன்
உனையாளும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. வணக்கம்.
குமர, யாருங்க நீங்க?
நல்லா இருக்கியா?
எந்த ஊரு? நல்ல பையனா இருக்கீங்க. மூளையெல்லாம் குழம்பி போயிருச்சா?
ஆளு அழகா இருக்க.
என்னை பார்த்தா உங்களுக்கு அத்தை பொண்ணு மாதிரி தெரியுதா? இல்ல மாமன் பொண்ணு மாதிரி தெரியுதா?
எதுக்கு?
இல்ல ஒரு மாதிரியா பாக்குறீங்க, பேசுறீங்க, பாடுறீங்களே, சோத்தான திங்கிறீங்க?
ஏய் பா பார்த்தா குத்தம்ன்ற, பாடுனா குத்தம்ன்ற.
குத்தம் தான். பார்வை என்ன குத்தம் தாங்க?
உன்னை நான் இடிச்சனா?
இல்ல.
இல்ல கையை பிடிச்சி இழுத்தனா?
அட இல்லங்க.
இல்ல கட்டி பிடிச்சனா?
இல்ல.
இல்ல நீ என் பொண்டாட்டிய?
ஓய் யோ ஒடிச்சிருவேன்.
இல்ல உன்னை வச்சிருக்கனா? எதுவுமே செய்யல.
மரியாதை மரியாதை.
ஆ
அப்புறம் பார்த்தா சோத்த தானே திங்கிற, அப்புறம் பிய தானே திங்கிறேன், ஏன்டி கேட்கற, ஏன்டி பீத்தச்சிருக்கி?
ஏ பீத்தின பயல,
அறிவு இருக்கா? அறிவு இல்லையா உனக்கு?
பீத்தின பயல, சொல்றது கேளியா? ஒரு பொம்பளை பிள்ளை நான் பாட்டு ஆடி பாடி நிக்கிறேன், வந்த நீ பாட்டுக்கு வர்ணிச்சு பாடிட்டு இருக்கிறியே, அது என்ன பார்த்து பாடிட்டு இருக்கியா?
பாரு,
நான் கேட்க மாட்டேனா?
ஏய் இங்க பாரு, உன்னை அடுத்து உன் வாயில வச்சுக்கிட்டு போ.
இழுத்து வச்சு அறுத்து போட தெரிஞ்சுக்க. நாயிட்டு அறுத்து போட்டு போ.
இங்க பாரு, உன்னை வர்ணிச்சது நீ தப்புன்னு நினைக்கிற.
என்ன தப்பு தான் சொல்றேன் நானு.
இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும், அக்கா மக்களை நாங்க இங்க உட்காந்துருக்க மாதிரி ஆம்பளை நாங்க பார்த்து சொல்லணும், இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கடான்னு.
இருக்காங்க இருக்காங்க இருக்கீங்க. ஏன் நீங்க பார்த்து ஐயா ஐயா இப்படி ஒரு ஆசை இருக்க உனக்கு?
நாங்க சொல்லணும்னா உன்னை நாய் கூட நக்காதுரி.
எங்க பாருங்க, இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய ஆம்பளை இருந்தாலும் இருக்கட்டும், ஆண் அழகனா இருக்கட்டும், நாங்களா பத்தி இது ஆம்பளை நாங்க சொல்லணும்யா.
ஏய்
பென்சில மீச வச்சிருந்தா பெரிய ஆம்பளை நினைப்பா உனக்கு?
ஏய் இந்தாரு, நீ பார்த்து எங்களை ஆம்பளைன்னு சொல்லணுமாக்க?
அவன் நீ பத்தி எங்க பொம்பளை சொன்னமாக்கும்.
ஆளுகளை பாரு, என்ன பேசுற?
மூஞ்சி முகர கட்டையும் பாரு, பேத்த வச்சிருவேன். நீ என்ன பேசுற?
சிந்தனையோட பேசு.
நீ சிந்தனை நீ பேசு,
சிந்தனை தவறி பேசுனேன்னா என்கிட்ட சிக்கிக்கிருவ.
நீ தவறி பேசாத. ஏங்க நீ சிக்கிக்குவ?
குரங்கு பிடிக்கிறவங்களை பாத்திருக்கியா?
ஏன் என்னத்துக்கு நாம எப்படி பிடிப்பாங்க?
குரங்கு எப்படி தெரியுமா பிடிப்பாங்க? பெரிய பானை மாதிரி இருக்கும். அந்த பானை வாய் இருக்குவாரு, ஓட்டை சிறுசா இருக்கும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த பானை அழுத்தமா இருக்கும், பெரிய மம்படை மாதிரி பெருசா இருக்கும்.
சரி, அதுக்கு என்னப்பா?
ஓட்டை வாய் சிறுசா இருக்கும்.
அட ஆமையா.
அதுக்குள்ள பொறி உருண்டை, கடலை உருண்டை, இந்த மாதிரி இழந்த பழம், அந்த முட்டாய், இந்த மாதிரிலாம் மணக்கிறது மாதிரி உள்ள ஓட்டுருவாங்க.
சரி,
குரங்கு குரங்கு வர போற இடங்கள்ல. அப்ப என்ன ஒண்ணு, இந்த குரங்கு என்ன ஒண்ணு விறுவிறுன்னு அந்த ஓட்டைக்குள்ள கையை விடும். கையை விட்டு வேணுங்கிறத அப்புறம் மொத்தமா இப்படி பிடிக்கும். பிடிச்சிக்கிட்டு என்ன ஒண்ணு, இப்படி கையை இழுக்கும்.
இழுக்கும்
இந்த ஜாமான் நிறைய அந்த கை நிறைய இருக்குவாரு.
இருக்கு.
அதனால அந்த அளவு பெருசான உடனே கை வெளியில வராது.
சரி,
ஆனா அந்த குரங்கு நினைக்கும், நினைச்சா அது தப்பிச்சிடலாம். எப்படின்னு கேளு.
எப்படி
இந்த கையில இருக்கிற தீன்பண்ணத்தை பூரா விட்டுருச்சுன்னு வச்சுக்க, கை ஈஸியா வந்துடும்.
உடைச்சிருக்கா? ஆமா.
ஆனா இந்த குரங்குக்கு தெரியாது, இந்த கை நிறைய தீன்பண்டம் வச்சதுனாலதான் இந்த கை நம்ம கை வெளியில வரல அப்படின்னு தெரியாம மாட்டிக்கிட்டு கதறிக்கிட்டு கியா கியான்னு கத்துறான்.
என்ன?
அதனாலதான் அதுக்கு அஞ்சறிவு.
சரி.
அது வந்தவன குரங்கு என்ன பண்ணுவாங்க, புரட்டிலே அடிச்சு இழுத்துக்கிட்டு போவாங்க.
ஆ ஹலோ ஹலோ, அதெல்லாம் அப்போ உள்ள குரங்கு, இப்போ உள்ள குரங்கு, இப்போ உள்ள குரங்குலாம் அப்படி இல்ல.
அது மாதிரி என்கிட்ட வாயை கொடுத்துன்னு வச்சுக்க, சில்லு வாய் கிழிஞ்சு போயிரும்.
கையை மாட்டிக்கிட்டு வச்சுக்கோங்களேன், ஓங்கி காலால ஒரே உத பானை உடச்சி எடுத்து வந்துருவோம் நாங்க.
அடி பிக்காளிச்சிருக்கீங்க.
சும்மா போயா பிக்காளி பயல.
ஆம்பளை இவங்க சொன்னாதான் நாங்க ஆம்பளையா?
அப்ப இவங்க சொன்னதான் நாங்க பொம்பளை, இல்லாட்டி என்ன?
ஏய் இந்த மாதிரி ஆம்பளைன்னா யாருன்னே தெரியாம பேசாத.
யாரு ஆம்பளை? மீச பென்சில மீச வச்சிருந்தா நீ எல்லாம் ஆம்பளையா?
ஏய், இந்த உலகத்துல நாலு பேரை அடிக்கிற நீ ஆம்பளை நினைக்கிற, அவன் கிடையாது.
ஆ ஆமா, அவங்க தான். ம், இலவட்ட கல்லு.
இல்ல பெரிய இளவட்டக்கல் கிடக்குவாரு மந்தைக்கு முன்னாடி, ஊருக்கு நடுவுல, அதை துக்குறேன் ஆம்பளை நினைக்கிறேன், அவனும் கிடையாது.
ஆமா ஆமா, அடக்குறவங்க.
இல்ல ஜல்லிக்கட்டுல போய் மாடை அடக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை கிடையாது.
ஆமா ஆமா.
இந்த உலகத்துல கட்டுன பண்டாட்டியும் பெத்தவளையும் எவன் கடைசி வரையும் உழைச்சு கஞ்சி ஊத்துறான் பாரு, அவன் தாண்டி சண்டாளி மகளை உண்மையான ஆம்பளை.
ம், பொம்பளைன்னா என்ன நினைக்கிற நீ?
பொம்பளைனா யாரு?
ஏ சொல்லு பாப்பா.
ஒரு புருஷனோட வரவு செலவுக்கு தந்தபடி கச்சிதமா அந்த குடும்பத்தை நச்சுன்னு கொண்டுகிட்டு போறான் பாரு, அவன் பொம்பளை. ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு மீஷோ, பிளிப்கார்டு, அமேசான், பூலு புழுன்னு தடவி இருக்கிறத பூரா வாங்கி ஆர்டர் பண்ணி கவட்டுக்குள்ள குமிச்சான்னு வச்சுக்க, அது மயிரில் கூட விளங்காது.
ம், ஆ
பீத்தச்சிருக்கே
யோ, நாங்க குடும்பம் மாதிரி நடத்திட்டு இருக்கனால தான் நீங்க ஆம்பளை மாதிரி இருந்துகிட்டு இருக்கீங்க.
ஆத்த உன்னை உன்னையெல்லாம் கட்டி வச்சு குடும்பம் வச்சாம்னா அப்படியே பொழந்த அப்படிதான் இருக்கு.
சும்மா நெப்பாட்டு உடனே தெரியும். அப்படியே உடனே கட்டிக்கிட்டாலும் அப்படியே பில்லு புல்லுன்னு தான் இருக்கு. சரியா போயா அவனு தெரியும்.
ஏ வாடி பீத்தச்சிருக்கி மொகரைய பாரு, மொகரைய குட்டத்தன வச்சுக்க குறும்பி அந்த வேற அந்த உனக்கு போட்டேன்னு வச்சுக்க பாவடை பிருன்னு கிளையும் பாத்துக்க.
போடா பீத்துன பயல, மூஞ்சி முகர் கட்டையும் பாரு. நான் போற பொண்ணு டப்பா டான்ஸ் ஆட போய் தெரிஞ்சுக்க, இழுத்து வச்சு அறுத்து போட தெரிஞ்சுக்க.
உனக்கு போடுற ஓர்ல வாக்கா மக்களா மூத்திரம் சிருட்டு சிருட்டு தள்ள முடியும்.
நான் போற பொண்ணு உன் கொட்டை தெரிச்சு போயிரு தெரிஞ்சுக்க.
அடி இருக்க வீடு இல்லாதவள, அடி உடுத்த துணி இல்லாதவள, அடி ஓடி மோந்து குடிக்க அகப்படாதவள, அடி ஓடி காராச்சோக்கு கால தூக்கினவள, அடி ஓடி பூந்துக்கு ஏந்தி கொடுத்தவள, அடி பக்கடாவுக்கு அக்கடை கிடந்தவள, அடி சூட முட்டாய்க்கு நம்ம ஆல்ரவுண்டுக்கார வச்சிருந்தவள, அடி மைசூருக்கு பக்கம் மைசூர்கார வச்சிருந்தவள, அடி ஓடி வீணா முண்டை ஓடி.
யாவாங்கொட்டையா சொன்ன வீணா போன பயல. அட போட குடிகார பயல, போட இட்லிக்கு ஏமாந்துன பையன மோன, போடா பணியாரத்துக்கு பாத்துக்கிட்ட பையன் மோன, அட போடா வடைக்கு தொண்ணாதுன பையன் மோன, அட போடா தோசைக்கு பாத்துக்கிட்ட பையன, அட போடா கொழுக்கட்டைக்கு தொண்ணாதுன பையன் மோன, அட போடா பணியாரத்துக்கு பாத்துக்கிட்ட வீணா பண்ண
மொகரே பாரு மொகரே. என்ன பேசுற?
ஏன் உன் மூஞ்சி முகராடி மாதிரி.
ஆம்பளை ஆம்பளைக்கு சரிசமா பேசுவ.
என் பொம்பளை சரிசா நீ பேசலாமா?
பேசி பாக்குறியா?
பேசுவாம்மா, பேசுவோம்யா, பேசு.
ஏய் என்கிட்ட கைய என்கிட்ட கையை கொடுத்தா பறிச்சிருவ சாந்தி.
ஓடிச்சிருவா தெரிஞ்சுக்க.
உன் வாயை கொடுத்தனா வைக்க மக்கள் உன் சில்லு வாயை கிழிச்சு போடு கிழிச்சு.
சரா போயா, உனக்கு ஒண்ணு மாதிரி எத்தனை பேரை பார்த்து சரா போயா.
என்ன ஏய் நீ எத்தனை வேற வேணாலும் பார்க்கலாம், ஆனா என்னைய மாதிரி ஒருத்தனை நீ பார்க்கவே முடியாது.
என்ன ஐயோ பெரிய இவர் இவரு அதான் போயா.
அதை தெரிஞ்சுக்க. அப்படியே நீ பெரிய நீ பெரிய அப்படியே ஓவியா அப்படியே வாடி வா அழகுல அப்படியே சொட்டு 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 சொட்டுன்னு வடியுது. வாடி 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 பீத்த முண்டை வாடி வாடி. யாருக்கிட்ட பேசுற?
நீ பெரிய ஓவியா மன்மத என்ன பெரிய
யார்கிட்ட பேசுற? யார்கிட்ட பேசுற? குடுத்தன குடுத்தன வா வா குடுத்தன வச்சுக்க முத்தான் மவுத்து வச்சு குடுத்தன ஒரு மணி நேரம்.
பெரிய மன்மத குஞ்சு இவரு ஆட்டிட்டு வந்துட்டாரு.
என்ன தன்ராஜு?
பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது, பதிலுக்கு நீ நெஞ்சில கையை வச்சு தள்ளு பாப்பா.
ஆ ஆ நான் நெஞ்சில கையை வச்சு தள்ளுறேன். எனக்கு சங்கத்துல ஐம்பதாயிரம் ஆதரவு கொடுத்தேன்.
அங்க வந்துட்டாரு. ஏங்க ஒரு பேக் எடுத்துக்கிட்டு ஒரு பேண்ட் போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே என்னையும் பாருங்கடி என் மட்டும் இதையும் பாருங்கடி வெறும் கையோட ஆட்டிட்டு வந்துட்டாரு.
ஆ இந்த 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 உலகத்துல பெண்ணு பேசி என்னைக்காவது சரித்திரம் இருக்கா?
என்ன என்ன எப்படி சொல்ற? சரித்திரம் இருக்கியா?
இங்க வரு, இங்க ஆம்பளை எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா?
நாங்க இல்லாம நீங்க இருக்க முடியாது.
இந்த உலகத்துல புருஷனுக்கு முன்னாடி சண்டை வர்ற காரணம் என்னன்னு சொல்லு.
என்ன எப்படி? யார் நீங்க தான்? ஒயின் ஷாப் தான்.
யாரு? ஏய் அப்படின்னு நாங்களாவது குடிச்சிட்டு கூட லூசா தர்றேன்.
ஒயின் ஷாப் போறீங்களா, குடிக்கிறீங்களா? அதான் காரணம். லூசு. நாங்க
நீங்க பேசியே ஆம்பளையில பூரா கிறுக்காக்கி புரிய. இந்த மாதிரி தொண தொணன்னு நொய்யு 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 நொய்யுன்னு அதை வாங்கிட்டு வா, மயிரை புடுங்கு, பால் டப்பா வேணும், மயிறு டப்பா வேணும், சீரகம் வேணும், சோம்பு வேணும், நெய் வேணும், குய்யி வேணும்.
பேசலாம், உங்களால சமாளிக்க முடியுமாயா? நொய்யு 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 என்ன நீ பேசலாமா?
ஆமா அடுத்த வீட்டுக்காரி வைக்காம நாலு பேர் செயின் வாங்கிட்டா உடனே உனக்கு அடிச்சுக்கிட்டு சாகுறேன்.
ஆமா.
நீங்கள் இருந்தே பொண்டாட்டி வச்சிருக்கீங்க, அந்த ஆள் இருந்தே பொண்டாட்டி வச்சிருக்கேன். அவனை போய் பாருங்க, அவன் பொண்டாட்டியை போய் பாருங்க.
என்ன
நேத்து
என்ன?
ஐசிசி பேங்க்ல நாலு லட்சம் ரூபாய் லோன் போட்டேன்.
ஆமா
அவன் பொண்டாட்டிக்கு நாலு பேரும் சங்கிலி வாங்கி போட்டிருக்கேன்.
போட்டிருக்காரு.
இத்தனை வருஷமா அவன்கிட்ட குடிய குடி தர மாட்டேன்.
என்னத்த கண்ட நானு?
பிள்ளை பிள்ளைகளை பூரா பெத்து போட்டிருக்கேன்.
ஒரு புடவைக்கு ஒரு யோக்கியம் உண்டா உனக்கு?
ம் ஒரு ஒரு மயிரும் இல்லை. போட்டிருந்த தோடையும் வாங்கி வெடுக்கட்டின்னு புடுக்குன்னு அத்து அடை வச்சு விட்டேன். நீ நாசமா போக, உன் கையை கட்ட முறிய, உன் கார் வண்டி அடிச்சு சாக, ஏன் இதை குடிக்கி அதை குடிக்கணும்.
ஆமா புரியுது இல்ல? சாக
யார புருஷனை தானே அதெல்லாம்?
ஏய் பேச்ச ஏய் இந்த மாதிரி
எதையா குடிக்கி? யோ, அடுத்தவன் பொண்டாட்டி நகை போட்டிருக்கான்னா அது அவ புருஷனுக்கு மரியாதை.
ஒவ்வொரு ஆம்பளையும் ஏன் கோவப்படாம சகிச்சு போறான்னு சொல்லு.
ஏன் ஏன் எதுக்கு தெரியலையே,
ஏன் சொல்லு? ஏன் ஆம்பளை ஊரம் கோவப்படாம பொம்பளை இவ்வளவு தூரம் பேசினான்னு சகிச்சு போறாங்க? காரணம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க பாப்பா.
அவ கிடக்கா பைத்தியக்காரி, பிள்ளை ஊட்டி பெருசாயிருச்சு பாவம். இவளை போட்டு ஊமை குத்தா குத்துனோம்னா மேற்கொண்டு பிள்ளை வந்து கதறிக்கிட்டு அப்பா என்னை அடிக்காதப்பா, அப்பா அம்மாவை அடிக்காதப்பா அப்படின்னு சொல்லுவான். எந்த குழந்தையுமே நீ ஆம்பளை பிள்ளை எடுத்துக்க பொம்பளை பிள்ளை எடுத்துக்க, தாய்க்கு சப்போர்ட்டா இருக்குமா தகப்பனுக்கு சப்போர்ட்டா இருக்குமா சொல்லு?
தெரியுதுல? ஆ சரி, தாய்க்கு தான் சப்போர்ட்டா இருக்கும்.
தாய்க்கு தான் சப்போர்ட்டா இருக்கும்.
ம் ஆமா.
தாய்க்கு தான் சப்போர்ட்டா இருக்கும். காரணம் என்ன?
என்ன காரணம்?
தாய் பொய்யா சொல்லி வளர்க்கறது.
தாய் இல்லாமல்
மயிரை புடுங்கின தாய் இல்லாம தாய் பொய்யா சொல்லி வளர்க்குறது எப்படின்னு கேளு.
ஐயோ எப்படி?
புருஷன்காரன் ஒரு ஐநூறுரூவா கொஞ்சம் வெஞ்சனத்துக்கு கொடுப்பேன்.
சரி,
இந்த பெண்ணு என்ன பண்ணுவானா, ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி குழம்பு வச்சுப்புட்டு மீதி இரநூத்தம்பது ரூபாய் அந்த வெஞ்சனத்துக்கு கொடுத்த காசை ஆட்டையை போட்டு சேர்த்து வச்சுக்கிறது.
என்ன பண்ணுவாங்க? சரி, ஆ ஆ
சேர்த்து வச்சுக்கிட்டோன்னே ஆம்பளை சம்பாதிப்பேன், குடும்பத்துக்கு வம்பாடு போட்டு செலவழிச்சுக்கிட்டே போயிட்டே இருப்பேன். ஒரு கட்டத்தில் ஆம்பளை கிட்ட எதுவும் காசு பணம் இல்லாம இருக்கும்.
ஆ
இந்த அம்மா ஆட்டையை போட்டு வெஞ்சனத்துக்கு கொடுத்த காசை பூரா ஆட்டையை போட்டு வச்சிருக்குவாரு. அப்போதைக்கு குழந்தைக்கு ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸோ இல்லைன்னா புதுசா பள்ளிக்கூடம் திறக்கும் போது புத்தகம் நோட்டு வாங்குவாங்கல்ல, ஆமா, இல்லைன்னா தீபாவளிக்கு வரும்போது துணிமணி பலகாரம்லாம் எடுக்கிறாங்கல்ல.
இல்ல குழு படமோ?
அப்ப இந்த அம்மா சிறுவாடு காசை பூரா சேர்த்து வச்சது என்ன ஒண்ணு எல்லாம் வாங்கி கொடுத்த உடனே சொல்லுவான் புருஷனை பார்த்து, நீங்களா கொடுத்தீங்க தீபாவளிக்கு காசு, பிள்ளைகளுக்கு பூரா துணிமணி யாரு எடுத்து கொடுத்தா? நான் காசு நான் சம்பாரிச்சு வாங்கி கொடுத்தேன்.
ஏங்க
பெரிய. ஆனா இங்க வரு, ஆனா இவ கட்டுன புருஷன்றதான் காசை வாங்கியிருப்பா, அதுல ஆட்டே போடுற மாதிரி ஆட்டே போட்டுதான் வாங்கி கொடுத்துருப்பா.
ஏங்க உங்ககிட்ட நாங்க காசு வாங்கியிருந்தாலும் அதை பத்திரப்படுத்தி உங்க ஆபத்துக்கு நாங்க உதவுறோமா இல்லையா?
இவங்க
உங்களை மாதிரி குடிச்சிட்டு தெரியல, ரோடு ரோடு விழுந்து கிடக்கல, இல்ல வீண் செலவு பண்றோமா நாங்க?
என்ன ஏ என்ன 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 பத்திரப்படுத்துற? ஏய் ஓம் அடியே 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 ஓம் பத்திர
ஏங்க எல்லாம் உங்க புள்ள குட்டிக்காக தாங்க நாங்க கஷ்டப்படுறோம். வயித்த கட்டி வாயை கட்டி நாங்க மிச்சம் பண்றோம் தெரியுமா?
அடியே ஓம் பத்திரத்தை போய் போய் விவோ ஆபீஸ்ல போய் போடுறீ பத்திரத்தை போய்.
உன் பத்திரத்தை கூட ரோட்ல கொண்டே போடியா, மூஞ்ச முகர கட்டை பாரு.
முகரே பாரு, என்ன பேசுற நீ, என்ன பேசுற?
என்ன நீ பேசுற?
ஆம்பளை ஆம்பளை ஊரா குடிக்கிறான் குடிக்கிறான் கேவலமா பேசுற.
குடியார பையன் அப்படிதான் சொல்லுவேன் நானு.
இனிமே பேசுனா மக்க மக்களா புரிட்டம்.
அப்படியா சொல்லுவேன், குடியாரா குடியாரா குடியாரா.
ஏய் அடி குடிகாரனை பத்தி உனக்கு என்னன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் என்ன தெரியும் உனக்கு? சொல்லு பாப்பா.
ஏய் ஆம்பளை ஆம்பளை குடிக்கிறது நீ தப்புன்றியா?
தப்புதான், நான் தப்புங்கிறேன்.
நான் சரின்றேன், நான் நிரூபிச்சு விடுவேன்.
அது நிறுவியா பாப்பா?
ஆம்பளை குடிக்கிறது குடிக்கிறது சரின்றேன், நீ தப்புன்ற.
தவறு.
இங்க பாரு, இந்த கூட்டத்துல இருந்து ஒரு அண்ணன் இருந்தார், ஒரு வெள்ளச்சட்டை காணாம பாரு.
ம் எங்க தூங்கி
இந்த இந்த மூலையில இருந்தாரு, போயிருச்சு, வண்டி கிளம்பிருச்சு, அதுக்கு மேல உட்கார முடியல. தெம்பு தெம்பு சத்து கெட்டு போச்சு.
ஆமா ஆமா ஆமா
ஆம்பளை குடிச்சான்னு வச்சுக்க, அதிகமா குடிச்ச ஆம்பளை பாத்தீங்கன்னா தள்ளாடுவேன்.
சரி
பாத்திருக்கியா? ஒரு கோட்டு ரெண்டு கோட்டு கூட போனவனா தள்ளாட ஆரம்பிப்பேன். உண்மைதானே? அதிகமா குடிச்சா.
சரி.
இப்ப இந்த கூட்டத்துல உள்ள ஊரா நாங்க எல்லாருமே சேர்ந்து நாளை காலையில ஒரு சத்திய பிரமாணம் ஒண்ணு ஏத்துக்கிட்டு
ஆ
என்ன?
நாளையில இருந்து நாங்க குடிக்க மாட்டோம்டா அப்படின்னு நாங்க சத்தியம் ஏத்துக்கிட்டோம் வச்சுக்க, சண்டாளி மகளை தமிழ்நாடு அரசாங்கமே தள்ளாடி பெரும்படி. நாங்க குடிக்கிற வருமான வரியில இருந்துதான் இனி மாசம் மாசம் பொங்கலுக்கு நல்ல பீய திங்கிற ஆயிரம் ஆயிரம் ஓவா வாங்குறல்ல. யாருக்கு காசு? அடியே நொப்பண்டு காசாடி, அடியே ஓத்தாட்டு காசாடி, அடியே நொக்காட்டு காசாடி, அடியே ஆம்பளை குடிக்கிற பாரு.
என்ன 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 என்ன
இந்த வருமானத்துல இருந்து தாண்டி உனக்கு ஒரு பக்கெட்டு ஒதுக்கி கொடுப்பேன்.
பொங்கலுக்கு தீபாவளிக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குறோம் சொன்னியே, அதை வாங்கி நாக்கோனையா சமைச்சு குடுக்கறவ பிய்ய திங்க திங்கிறியல்ல, இன்னும் கொஞ்சம் வலிச்சு போடுறி அப்படி நக்கி நக்கி திங்கிறியல்ல, சப்பு கொடி திங்கிறியல்ல, அது என்ன?
யாரு யாரு பிய திங்கிற? யாரு?
அது வந்து ஆக்கி போட்டதுதான் உனக்கு.
அப்ப அப்ப நீ சமைச்சு போடுறத நாங்க பிய திங்கிறோம், சப்பு குடிங்கிறோம்.
பிய்ய திங்கிற தான் திங்கிற.
என்ன பேசுற?
என்ன பேசுற? உண்மையதான் பேசுறேன் நானு, கருத்தா தான் பேசியிருக்கேன்.
கருத்தா பேசு. நீ பெண்ணு வந்து நீ ஆம்பளைக்கு ருசியா சமைச்சு போடுற ஏத்துக்கிறேன், அதுலயும் ஒரு சுயநலத்தோட சமைச்சு போடுற.
ஆ என்ன செய்யணும் எங்களுக்கு?
கட்டுன பொண்டாட்டி கட்டுன புருஷனுக்கு ருசியா சமைச்சு போடலன்னு வச்சுக்க, புருஷன் சுகம் கொடுக்க முடியாது.
ஆ ஐயோ ஐயோ இவர் சோகம் கொடுத்துட்டாலும் போயா.
கரண்ட ஆஹ் கரண்ட கால் நரம்பு பிடிச்சி இழுத்துக்கிற முடி, அடியா இழுத்துக்கிற முடி.
யாருக்கு உனக்கா எனக்கா? யாருக்கு உனக்கா எனக்கா?
அதுலயும் உனக்கு என்ன இழுக்குது? நீ உனக்கு நீ வாட்டுக்கு செவனே சித்தப்பான் தானே இருப்ப.
சரி
எங்களுக்கு தானே வேர்த்து வடி, உனக்கு என்ன மயிர்லையா வடி, உனக்கு என்ன?
புரியுதுல? தெரியல, அமுக்கிட்டு உட்காரு, சொல்றத கேட்டுக்கிட்டு.
ஏய் உனக்கு உனக்கு எனக்கு சொத்து தரல இல்ல வாய்க்கு வரப்பு சண்டையா இல்ல குடுக்கல வாங்கல இல்ல நீ என் பொண்டாட்டியா உன்னை வச்சிருக்கன இல்லன்ட்டேன்.
இல்லையே, அட இல்ல, அட இல்லையா. ஏய் இங்க பாரியா,
இந்த இடத்துல என்ன தொழில் பண்ற?
நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம் பண்ற?
பழம், மாம்பழம்.
என்ன பழம்? ஏய் நத்தத்து பக்கத்து இல்லாத பழம் உன் பழம் பெரிய மாம்பழம் அடிப்பி தச்சிருக்கி.
ஆமா. ம் ஏன் இருக்கிறத விற்க முடியும், அதுக்காக உனக்காக என்ன என்ன விற்கலாம்னு சொல்ற நீ?
ஏய் சரி, உன் மாம்பழம் இல்ல, உன் மாம்பழத்துல எனக்கு சின்ன டவுட்.
ஆ என்ன டவுட்டு?
இது மாம்பழம் மாதிரியே தெரியலையேடா.
ஐயோ மூடி இருக்கு, கூடையில மூடி வச்சிருக்கேன்.
சாந்தி சாந்தி எங்க திரும்ப டவுட்டா தான் இருக்கு.
என்ன ஊராளி ஊராளிப்பட்டியில டீ கடையில கிடக்கும் மாதிரி வறுக்கி ரொட்டி அந்த கதையெல்லாம் சப்பட்டா வரைஞ்சு போய் கிடக்கு.
கூடையில மூடி வச்சு கைக்கு எடுத்து மண்டே உடைச்சிருவேன்.
சரி, உன் பழம் இருக்கே, உன் பழம் டெம்பரா இருக்குமா இல்ல குளக்குலோன்னு இருக்குமா?
என்ன எம் டெம்பரா தான் இருக்கும்.
நீ நான் சொல்லிக்கிற வருஷம் பூரா.
தம்பி தம்பி அது சொல்லு.
உண்மையாதான் சொல்றேன்,
அதாவது பழம் வைக்கிற பூராமே டெம்பரா இருக்கு டெம்பரா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
சரி, ஏன் இப்படி உங்க பழத்தை பூரா பொய்யா புழுவி தள்ளுறிய?
ஏமாந்துடக்கூடாது.
உண்மையாதான் சொல்லியிருக்கேன். நானு பொய் பேசவே மாட்டேன். நான்
சரி, உன் பழத்துல காம்பு இருக்கா?
என் பழம்னு இருந்தா காம்பு இல்லாம இருக்குமா?
காம்புக்கெல்லாம் பால் வருதா?
அது காயில தான் வரும், பழத்துல வராது.
காயில கில்லாம் பால் தெரிக்கும், பழத்துல வராது. பழத்துல லேசா அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுமே, வருதா?
ஏன் உங்களுக்கு இந்த ஆராய்ச்சி? பழம் வாங்க போறியா உங்களுக்கு வந்தியா நீ?
சரி, உன் மாம்பழம் நல்லா இருக்குமா?
ஆ சாப்பிட்டு போதான் தெரியும்.
இல்லை நல்லா இருக்குமா? ஏன்னு கேளு.
ம்
இன்னும் கொஞ்ச நாள்ல மாம்பழ சீசன் வந்துடும்.
ஆமா.
இந்த நத்த ரோட்டில் பூரா மாம்பழம் தான்.
ம் அப்படியா?
ஒரு அக்கா கூட நிறைய மாம்பழம் வச்சிருக்கான்.
ஆ
ஒரு மாம்பழத்தை அறுத்து அறுத்து வச்சிருப்பாங்க.
திருட்டியா?
நம்ம போய் கேட்பான், அக்கா அந்த மாம்பழம் நல்லா இருக்குமாப்பா அக்கா அப்படின்னு கேட்பான். அந்த அக்கா சொல்லும், இந்தப்பா இந்த கீத்து மாதிரி தான்ப்பா இருக்கு அப்படின்னு எடுத்து கொடுக்கான். உன் மாம்பழம் நல்லா இருக்குன்றிய, ஒன்னும் ஓம்பிட்டு ஒரு கீத்தை கொடு.
ஆமா. என்ன எப்படி கேக்குற?
இல்லை மாம்பழத்தை கண்ணுல நாச்சும் காமி.
என்ன கடைசியில் எப்படி கேக்குற? அதெல்லாம் கொடுக்க முடியாது. முதல்ல காசை நீட்டு. முதல்ல தரமாட்டேன், சும்மாலாம் கிடையாது.
தரமாட்டியா? அடியே புழு, அடியே புழு வைக்க பொதுடி இருக்கு.
புழு வச்சாலும் பரவாயில்ல, நீ திங்காம இருந்தா போதும், போயா.
அடி பீத்தச்சிருக்கு. என்ன என்னத்தை என்னத்தை கொண்டு என்னத்தை கொண்டு போற?
என்னங்க என்ன என்ன என்னயா என்ன எகிரிட்டு வர?
ஏய், ஒரு மயிர் மிச்சம் இல்ல.
என்ன என்ன என்னதுக்கு?
இங்க பாரு, ஒண்ணுமே மிச்சம் இல்ல.
ஐயோ
இருக்கிற வரையும் நல்லா செஞ்சு பிடிச்சி செத்துப்போ.
என்ன செஞ்சுவிட்டு? எல்லாருக்கும் தேவைக்கெல்லாம் நிறைய செஞ்சுதான் வச்சு உட்காந்துருக்கேன் நானு.
என்ன பண்ற? இரு இரு, என்னத்தை கொண்டு போற?
நீ எதை கொண்டு போற?
இருடி, நான் தான் தாராளப்பட்ட மனுஷனா ஓப்பனா வந்துட்டேன்ல.
என்ன அங்க எங்க வர்ற? அங்க போயா.
இரு.
என்னையா
இதுல உன் பேர் எழுதியிருக்கு, இதுல என் பேர் எழுதியிருக்கு.
இதுல ஏன் பேர் எழுதிருக்கு?
ரெண்டு மைக்கும் யார் யாரும் மாத்தி மாத்தி பேசிக்கலாம்.
ஏன் வீட்டு மை
இங்க வா.
ஓ மைக்கு வந்து அவர் விட்டுதான் நம்ம எல்லாரும் வந்து பேசல.
ஆ, இங்க பாரு, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க சாந்தி, நல்லதை கெட்டதை நல்லா லஜுகுலா லஜுகுலா குலாப் ஜாமு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு போ.
என்ன?
லஜுகுலா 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 குஜுகுலா சாப்பிட்டுட்டு போ. இந்த ஒரு இளமை இருக்கிற வரையும் தான் இந்த தோல் மட்டும் உனக்கு சுருக்கம் கொடுத்துருச்சு.
என்ன? ஆ பாப்பா தெரிஞ்சுக்கமா, யாரு
பழனியில பஞ்சாமிரதம் மிதிக்க கூட உன்னைய கூப்பிட மாட்டாங்க.
கேட்டுக்க. சுருங்கிருச்சுன்னா உங்களுக்கு யாருக்கும் வேலை இல்லை.
யோ எங்களுக்கு பஞ்சாமிர்தம் வாங்காம இருந்தாலும் பரவாயில்ல, நீ வாங்காம இருந்தா போதும்.
சரி, ஆ, அப்படியே என்னமோ அப்படியே இது திண்டுக்கல்ல எத்த தண்டி பூட்டா வாங்கி பூட்டிக்க.
வா மூடியா.
வா வா, உன் வியாபாரத்தை சொல்லு சொல்லு.
மாமலமா மாமலா மமலமா மமலா மல்கவா மமலா சேலத்து மமலா நாங்கடா மமலமா மமலா மல்கோவ மாம்பழம் திருப்பதி மாம்பழம் நான் தானடா அழகா இருக்கே என்ன அப்படியே நீ தான் கடிக்க போற ஒசரம் இருக்கே என்ன எப்படிதான் நீ தான் கடிக்க போற அழகாக தாவிதான் அங்கங்க ஒன்ன கடிக்க போற தீர்மானம் பண்ணி நீ இத்துக்கிட்ட துணிஞ்ச என்ன சுத்தி வாடா தாரே தாரே மாம்பழமா.
ஏறாத மலை மேலே இழந்த மாம்பழம் பழுத்திருக்கு, மாம்பழம் பழுத்திருக்கு.
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழத்திருக்கு, இழந்த பழத்திருக்கு.
நான் ஏறி
நானும் ஏறி
ஏறாத மலை மேல
சூப்பர்யா பலே.
இழந்த படுத்திருக்கு, இழந்த படுத்திருக்கு.
ஓஹோ
நாங்க நாலு பேர் ஏறி
அந்த புள்ள அத்தோட நாரி.
இல்ல கிடையாது கிடையாது. நாங்க நாலு பேர் ஏறி சாந்தி குளுக்கட்டுமா?
மோகன்தாஸ் அண்ணே, நீ விடிய விடிய குலுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
ஓ அட கீரை முண்டை, அந்த புள்ள இருக்கும் போதே நீ ஏன்டா குளுக்குற?
என்னையா எதுக்கு ஒன்று
மோகன்தாஸ் அண்ணே சீட்டு போட்டிருக்கியோ? இல்ல குலுக்கல் சீட்டு போட்டிருக்கியா? இல்ல கேக்குது, இல்ல சொல்லுது ஒண்ணு.
மைக்கடுத்து ரெண்டு பேர் மண்டையை உடைச்சிருவேன்.
ஏய் சண்டாளி, நீ எங்க ரெண்டு பேரும் மண்டைய தாண்டி உடப்ப.
அவங்க ரெண்டு பேரும் எதை பார்க்கறாங்க தெரியுமா?
படிச்சு சொல்லு. ஹலோ தேன் சேகரானே, தேன் சேகர் குறும்பந்திலார், குறும்பந்திலார் முக்கியஸ்தர்கள். ஆமா பூரா குறும்பந்திலார் முக்கியஸ்தர்கள். பிரகாஷ் குடும்பத்தினரா? சமஸ்கிருதத்தில் இருந்த மாதிரியே எழுதியிருக்காரா? தேன் தேன் சேகர் குடும்பத்தினரா முக்கியஸ்தர்கள்.
குடும்பத்தினர் சார்பாக.
ஆமா ஆமா, தேன் சேகர் குடும்பத்தினர்கள் முக்கியஸ்தர்கள் சார்பாக Yuvan Prakash D M K groups அன்புள்ளவர்கள் இங்கு எனக்காகவும் இங்கு சாந்தி இன்னொன்று இருக்கா? இதுல என்ன இருக்கு? கோபுரங்கள் உயர்ந்தாலும் உங்கள் உயர்வில் வாழ்ந்தவன் இப்படிக்கு தேன் சேகர் ராஜா தேன் தேன் அம்மாள் இவன் பிரகாஷ் பிரபு. ஆமா, அன்புள்ளவங்க சேர்ந்து எங்கள் இருவருக்கும் தலா நூத்தி ஒன்று நூத்தி ஒன்று அன்பளிப்படுத்தி பெருமைப்படுத்துகிறார்கள். அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆலமரம் ஆலமரம் வரான். அங்க வெள்ளது மதி நாகிறேன் தன்னை நானே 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 விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி உன் இதயம் முடிக்க போறேன் தன்னை நானே நானே நானே. கொண்ட மல்ல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
குலசாமி கோயிலுக்கு
கூட்டமாக வண்டிடுவோம்,
ஊராளி பட்டி குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக
கூட்டமாக வண்டிடுவோம்.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனம்,
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனம்,
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனம்.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
அடப்போடு பார்த்தவுள்ள எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
அட என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ சொல்லுறா என் போத தெரியவில்லை.
பாடு
அது என்னன்னு புரியவில்லை. அப்போது பார்த்த போல அடையாளம் தெரியவில்லை. ஐயிர மீன் பிடிக்க போன ஆத்துல,
ஒரு ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல,
ஐயிர மீன் பிடிக்க போன ஆத்துல
ஒரு ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல,
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேரில்,
நானும் கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல ஒண்ணு
நான் கைப்பிடிச்சு கொண்டாடுவேன் ஊருல தேருல.
ஆயிரம் மீனை பிடிக்க போன ஆட்டுல ஒரு ஒரு மீனை மாட்டிக்கிட்டு சேத்துல.
மீன் பத்து ரூபா அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பத்திரமா எடுத்து தார பக்கத்துல வாடி. அஞ்சு முட்டை சேலை கட்டி எவ்வளவு பட்டு வண்ண அவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவள நெஞ்சு குள்ள நிவாரியா. Shanthi,
Dhanraj, I too love.
I love you. கிட்டவா. சரி, யாரு கூப்பிட்டாலும் இப்படித்தான் போவியா?
ம் போயா,
கூப்பிட்டேன்னு வந்துட்டேன்.
ஏதோ செய்தி சொல்ல போறேன்னு கேட்க வந்தேன்.
உன் மேல ஒரு பெரிய நம் நம்பிக்கையில அந்த புள்ள வருது.
தப்பா? ஆமா,
இப்படி சொன்னா எந்த புள்ள தான் எட்டி பார்க்கும்.
வா.
இன்னும் வேலை உங்க பக்கத்துல உட்காந்து மாட்டேன் நான்.
சரி சரி, நீ உக்காந்தாலும் அப்படியே அப்படியே நக்கிப்படுற. வா.
எனக்கு சந்தேகம் தான்.
ஆ இருக்கட்டும், உங்க சந்தேகத்துல போட்டு பொட்ட நாய் ஒண்ணுக்கு இருக்கா.
சரி, என்ன தழுவுற?
இதுக்கு தான் கூப்பிட்டியா?
இந்த தடவுறதுக்கே தாங்கலையா, அப்புறம் கல்யாணம் பண்ணி முதராத்திரிக்கு எப்படி தாங்க போற?
சொல்லியா
இதவா பொழந்துடும் பொழந்து எரிச்ச மசர் கிளப்பிக்கிட்டு.
இதை இதை ஒழுங்கா செஞ்சிருந்தா அந்த பிள்ளை ஏன் இப்படி எல்லாம் நெளியுது?
சொல்லியா பேருக்கு
சாந்தி என்னைய பிடிச்சிருக்கா?
தன்ராஜ் என்ன பைத்தியமா?
அது பின்னாடி காதல் பண்ணாவே பின்னாடி எல்லாருக்கும் பைத்தியம் இருக்கு.
சாந்தி இல்லைன்னா என்னைய பிடிச்சிருக்கா?
ஆமா. என்ன பேயா?
அவரை இது பிடிச்சிருக்கு. சாந்தி
மச்சான் வீட்டில் பெரிய அக்கா நல்லா இருக்கா?
யாரு பெரியக்கா?
எனக்கு கல்யாணம் ஆகலை.
அப்புறம் யாரு?
எனக்கு ரெண்டு அக்கா.
அப்படிங்களா?
மூத்த கலை இதில் கட்டி கொடுத்துருக்குல்ல ஏர்வாடியில், அதை கேட்குறாரு.
எதுல? அப்படியா? ஐ, யார்?
மச்சான் என்ன பண்றாரு?
எந்த மச்சான்?
மச்சான் இது துபாயில் ஏற முடியாமல் உட்காந்துருக்காரு, பிளேட்டில் ஏற முடியாமல் உட்காந்துருக்காண்டி.
எதுல? சரி
சாந்தி
தன்ராஜ்.
மச்சான் பெரிய மாப்பிள்ளைய ஸ்கூல்ல சேர்த்துட்டீங்களா?
யார் அந்த பெரிய மாப்பிள்ள?
எங்க சின்ன அக்காவோட பிள்ளைய கேட்குது. அவர் ஃபேமிலி ஃப்ரெண்டு.
அப்படியா?
அக்காவும் வீட்டுக்காரன் என்ன பண்ணுறாங்கன்னா இதில் உப்பளத்தில் விளாக்குறாங்க.
ஆ?
மச்சான் பூரா உப்பை கூட்டுறாரு, அக்கா பூரா உப்பை பூரா பேக்கிங் பண்ணுது.
அக்கா?
என்னவா சாந்தி என்னைய விட்டுட்டு வேற வண்டியும் போக மாட்டியே.
ஆ தன்ராஜ்
இலை விழுந்துச்சுடா, கடல் அமைய தூக்கி முகரையில் வீசு, எவ்வளவு அகலம் பாரு.
பொருட்களை எங்களுக்கு பொருட்களை.
சாந்தி
சாம
கவலையே படாதீங்க தன்ராஜ்.
ஆ
சாம போனாலும் பரவாயில்ல, உன்னைய செய்ய விட மாட்டாம இருக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு ஒண்ணுன்னா உங்களோட உடன்கட்டை ஏறிடுவேன்.
ஆ அப்படியா? சண்டாளி நேத்து தாண்டி நேத்து தாண்டி சண்டாளி கோயிலுக்கு கும்பாச்சி வச்சாங்க.
புள்ள திருந்திருச்சு.
அப்படியா?
கொலகார பையன் தெய்வத்துக்கு முன்னாடி எத்த தண்டி பச்சை பொய் சொல்றாவர்.
உண்மையதான் சொல்றேனா?
நான் செத்துட்டேன்னா அப்படியே என்னோட வந்து உடங்கட்டை ஏறிடுவாளாம்.
ஆமாயா,
நான் செத்து குழி மூணா நாள் காயுதோ இல்லையோ மறுபடியும் புருஷன் தூக்கிடுவேன்.
அப்படிலாம் செய்ய
அதுக்குள்ளே நான் செத்தவனா உடங்கட்டை ஏறுன்னு இந்த கோயிலுக்கு முன்னாடி எத்த தண்டி பச்சை பொய்ய சொல்றேன்.
சொல்லுவதெல்லாம் உண்மை.
ஆமா மயிரை புடுங்கினாங்க கிட்டவா.
சொல்லுங்க தன்ராஜ்.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்கள்
என் காதலை சொல்லுகிறேன்.
சொல்லுங்கள்.
Hello hello. ஓ வசந்தராதா தே.